தமிழ்நாட காசு கொடுத்தா என்னமோ திம்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆகிப்போச்சு நாடு. 1000 ரூபாய்க்கு அடிமையாகிறதுக்கு நாங்கள்லாம் தயார் இல்லை. வயசானவங்களுக்கு 1500 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி போட்டு தேர்தல் வாக்குறுதியும் ஒன்றும் கொடுக்கல. இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் இனிமேல் நடக்காது. அது காசு கொடுக்கல, அதனால என்னுடைய சொந்த உழைப்புல வந்த பணத்தை அவங்களுக்கு எடுத்துக்காட்டா வெறும் 500 ரூபா நோட்டை பூரா நம்ம முன்னாடி வச்சு போய் ஓட்டு போட போறேன். ஓட்டு போடுறது நாம் தமிழர் கட்சி 8ஆம் நம்பருக்கு தான் போட போறேன். நன்றி, வணக்கம்.
மூதாட்டி ஒருவர் திமுகவினர் மக்களுக்கு பணம் கொடுத்து அவர்களை அடிமையாக்க பார்க்கிறார்கள், ஆனால் நான் 1000 ரூபாய் பணத்திற்கு அடிமையாக மாட்டேன் என்று அதிரடியாக பேசியுள்ளார். தொடர்ந்து திமுகவினர் இலவசங்களை மக்களுக்கு அளித்து அவர்களை முட்டாளாக்க பார்க்கிறார்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களிடமிருந்து வாக்கினை பெறுவதற்காக இதுபோன்ற நாடகங்களை அரங்கேற்றி வருகின்றனர். வெள்ள நிவாரணத்தின் போதும் பொங்கல் பண்டிகையினை ஒட்டியும் மக்களுக்கு ஆளும் திமுக அரசானது பணத்தினை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் மூதாட்டி ஒருவர் தான் கஷ்டப்பட்டு உழைத்த பணம் தன்னிடம் இருக்கிறது என்றும் திமுகவினர் அளிக்கும் பணம் எங்களுக்கு தேவையில்லை என்று பேசியுள்ளார். திமுகவினர் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி மக்களை ஏமாற்றி வருகின்றனர். மேலும் நான் திமுக அரசிற்கு வாக்களிக்க மாட்டேன், இனிமேல் நாம் தமிழர் கட்சியினருக்குத்தான் வாக்களிப்பேன் என்றும் ஏமாற்றும் திமுக அரசு தமிழகத்திற்கு தேவையில்லை என அம்மூதாட்டி அதிரடியாக பேசியுள்ளார். ஆளும் திமுக அரசின் இலவசங்கள் எங்களுக்கு தேவையில்லை, உரிமைகள் மட்டும் போதும் என பொதுமக்கள் பலமுறை திமுகவினரிடம் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.